நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இப்போ unit nine daily ten questions தான் பார்க்க போகிறோம். அதுவும் மூணாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாரா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம் கைஸ். சரிங்களா? சரிங்க கைஸ், இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இதுக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிராத நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிராத நாடு எதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொரிசியஸ். ஓகேங்களா? ஸோ மொரிசியஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிராத நாடு. ஏன்னா சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, தமிழை வந்து ஒரு ஆட்சி மொழியாக கொண்டிருக்காங்க. இந்த மொலேஸ் மொரிசியஸ் மற்றும் ரீ கனடா, செசல்ஸ் போன்ற நாடுகள், அந்த ஆப்பிரிக்கா சில நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழை வந்து ஒரு மொழியாக வந்து என்ன பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. ஆனால் ஆட்சி மொழியாக கொண்டு இல்லை. ஓகேங்களா? அப்போ இது ஆட்சி மொழியாக இல்லை, தமிழை வந்து ஒரு பண்பாட்டு மொழியாக என்ன பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சிங்கப்பூர், மலேசியா, இலங்கையில் தான் ஆட்சி மொழியாக வந்து காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி. ஸோ தமிழ்நாடு சேர்ந்த அந்த தகவல்கள் தான் பார்க்கலாம் பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. தமிழ்நாட்டின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தைந்து பேர் ஆகும். பாருங்க, நான் வாசித்தேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு, நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து எவ்வளோங்க, முப்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ அப்போ முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் கரெக்டு தான். தமிழ்நாட்டோட பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆமாங்க, ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பெண்கள் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இருக்காங்க. அப்புறம் தமிழ்நாட்டோட பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பது பேர் ஐம்பத்தஞ்சு பேர். ஆமாங்க, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ வாழறாங்க, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து வாழறாங்க. ஸோ இதுவும் வந்து கரெக்டு தான். அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இங்கே டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தவறானது எது? ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு முப்பத்தி ஏழு வரை தமிழகத்தை நீதி கட்சி ஆட்சி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு அறுபத்தி ஏழு வரை தமிழகத்தை காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்தது. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தோற்றுவித்த திராவிடர் கழகத்தில் பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அண்ணா திமுகவை தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி செய்தது. ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதில் எதுங்க தவறாக இருக்குது? டி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து நைன்டீன் தேர்ட்டி செவன் வரலும் வந்து பார்த்தோன்னா தமிழகத்தை நீதி கட்சி தான் வந்து ஆட்சி செஞ்சிருக்கும். அவங்க நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் தேர்ட்டி செவனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த இரட்டை ஆட்சி முறை ஒழிச்சதுக்கப்புறம் காங்கிரஸ் மத்தியிலும் தேர்தலில் போட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா நைன்டீன் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. அதனால நீதி கட்சி ஆட்சி கண்டினியூ வந்திருக்கும். நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இந்த இரட்டை ஆட்சி முறை ஒழிச்சதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் எலெக்ஷனில் நீதி காங்கிரஸ் மறுபடியும் கலந்துப்பாங்க. அவங்க மறுபடியும் ஆட்சியை பிடிப்பாங்க. ஓகேங்களா? அப்போது Nineteen thirty seven to sixty seven வரலும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து பதவியில் இருப்பாங்க. அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஓகேங்களா, இந்த சேரமாதேவி பிரச்சனைக்கு அப்புறம் என்ன பண்ணுவார், காங்கிரஸ்லேருந்து விலகி திராவிடர் கழகத்தை வந்து பெரியார் தோற்றுவிப்பார். இவர் மணியம்மையை கல்யாணம் பண்ணதால் இதுலேருந்து பிரிஞ்சு நாற்பத்தி ஒன்பதில் அண்ணா என்ன பண்ணுவாருங்க, திமுகவை தோற்றுவிப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதிமுக ஆட்சியை பிடிச்சது அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபத்தி ரெண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி அறுபத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கும், ஆட்சி அமைச்சிருக்கும். ஆனால் எழுபத்தி ரெண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்றது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஆனால் அவங்க எப்போ ஆட்சி பிடிப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது எழுபத்தி ரெண்டில் அதிமுக எழுபத்தி ஏழில் தான் அதிமுக ஆட்சியை பிடிச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து மூணாவது கொஸ்டின், இந்திய சுதந்திரத்தின் போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஸோ இந்தியா சுதந்திரம் அடைந்த போது தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? ஓமந்தூரார் ராமசாமி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓமந்தூரார் ராமசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் தமிழகத்தோட முதலமைச்சராக வந்திருப்பார். அப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வந்து பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் ராமசாமி தான் முதலமைச்சராக இருந்திருப்பார். ஸோ குமாரசாமி ராஜா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசான போது, ஸோ இந்தியா வந்து குடியரசான போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசான போது வந்து பார்த்தீங்கன்னா குமாரசாமி ராஜா தான் வந்து முதலமைச்சராக வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து இவர் பாருங்கள், ராஜகோபாலாச்சாரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் உருவானதுக்கு அப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அமைச்சர் முதலமைச்சர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, ஆனால் இதுக்கான ஆன்சர் ஓமந்தூர் ராமசாமி. அடுத்து தமிழகத்தில் சட்ட மேலவை எப்போது கலைக்கப்பட்டது? சட்ட மேலவை வந்து எப்போ வந்து கலைக்கப்பட்டிருக்கும்? சூப்பர். சட்ட மேலவை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் என்ன பண்ணியிருப்பாங்க, சட்ட மேலவை வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரையும் சட்ட மேலவை இருந்திருக்கும். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் தான் சட்ட மேலவை வந்து தமிழ்நாட்டில் கலைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கலைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் சுகாதார குறியீடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறிக்கை பிரகாரம் தமிழ்நாடு இந்த சுகாதார குறியீடுல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது இடத்துல வந்து இருக்கு?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இரண்டாவது இடம் பி தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டோட சுகாதார குறியீடு பொறுத்தவரையிலும் கேரளா தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அதுக்கு அடுத்து செகண்ட் பிளேஸில் தான் எது இருக்குது? தமிழ்நாடு வந்து இருக்குங்க. எதன் அடிப்படையில்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறிக்கையின் பிரகாரம். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ்நாட்டோட சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. கேரளா தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்கள், மக்கள் தொகை. ஸோ மக்கள் தொகை கணக்கெடுக்கிற பிரகாரம் மக்கள் தொகையின் அடிப்படையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல வந்து இருக்குது? சூப்பர். எத்தனாவது இடங்க? ஆறாம் இடம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ தமிழ்நாடு வந்து பார்த்தா இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் எத்தனாவது இடத்துல இருக்கான்? ஆறாவது இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு வந்து காணப்படுகிறது. அடுத்து தமிழ்நாட்டில் குறைவான மக்கள் அடர்த்தி உள்ள மாவட்டம் எது? ஸோ தமிழ்நாட்டில் குறைவான மக்கள் அடர்த்தி உள்ள மாவட்டம் எது? ஸோ மக்கள் அடர்த்தி வந்து எங்கே வந்து குறைவாக இருக்குது? அப்போ குறைவான மக்கள் அடர்த்தி உள்ள அந்த மாவட்டம் எது? சூப்பர். எதுங்க? நீலகிரி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீலகிரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மக்கள் அடர்த்தி, வெறும் இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் தான். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ குறைவான மக்கள் அடர்த்தி உள்ள மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி. அதிகமான மக்கள் அடர்த்தி உள்ள மாவட்டம் வந்து சென்னைங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க? சென்னையில் வந்து இருக்காங்க. அப்போ அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம்னா சென்னை, குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம்னா வந்து நீலகிரி. அடுத்து கூற்றை கவனி. தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். அதில் ஆண் எழுத்தறிவு விகிதம் எண்பத்தாறு புள்ளி எட்டு ஒன்று, பெண் எழுத்தறிவு விகிதம் எண்பத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு, சாரி எழுபத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு. ஆமாங்க, எல்லாமே சரின்றதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்துமே சரி. ஸோ ஆண் எழுத்தறிவு விகிதம் எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று, பெண் எழுத்தறிவு விகிதம் எண்பத்தி மூ எழுபத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணி ரெண்டால் அடிச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? எண்பது புள்ளி மூணு மூணு. ஸோ தமிழ்நாட்டோட பொதுவான எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூணு மூணு. ஓகேங்களா? இது பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா, கேர கர்நாடகா, குஜராத் எல்லாம் ஒப்பிடுறப்ப அதிகம் தான். ஆனால் நம்மளோட கேரளா என்ன பண்ணுறாங்க? அதிகமாக இருக்காங்க. கேரளாவில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நான்கு சதவீதம் எழுத்தறிவு பெற்றவங்களா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை அடர்த்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்க, மக்கள் தொகை அடர்த்தி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்த்தோம். மக்கள் தொகை அடர்த்தியில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர் இருக்காங்க? ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ எத்தனை மக்கள் தொகை அடர்த்தியில் வந்து நம்ம எத்தனையாவது இடத்துல இருக்கோம் அப்படின்றத வந்து இப்போ கேள்வி. ஸோ இப்போ எத்தனை இடத்துல இருக்குங்க? பன்னிரெண்டாவது இடம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மக்கள் தொகை மக்கள் தொகை மக்கள் அடர்த்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர்னு சொல்லிட்டு பன்னெண்டாவது இடத்துல வந்து இருக்கும். ஸோ முதல் இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி. டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு பதினோராயிரத்துக்கு மேலே வந்து இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் ஒன்பதாயிரத்தி இரநூறு பேர் மேலே இருக்காங்க. ஸோ மூன்றாம் இடத்துல பாண்டிச்சேரி இருக்குங்க. அதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எத்தனை இடத்துல இருக்கோம்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கும். தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருக்காங்க. ஓகேங்களா?
அடுத்து இந்திய அளவில் நகரமாயதலின் சராசரி ரெண்டாயிரத்தி பதினொன்று படி எவ்வளவாக உள்ளது? பாருங்கள், இந்திய அளவில் நகரமாயதலின் சராசரி, நகரமயமாதல் நடக்குது இல்லைங்களா, அந்த நகரமயமாதலோட சராசரி ரெண்டாயிரத்தி பதினொன்று அறிக்கையின்படி எவ்வளோவா வந்து இருக்குது இந்திய அளவில் அப்படின்றதாங்க கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ இந்திய அளவில் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகரமாயதல் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவில். ஆனால் இதை விட நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்குங்க. நகரமயமாதல் தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு. பாருங்கள், தமிழ்நாடு ஓவரால் இந்தியாவை ஒப்பிடுறப்போ தமிழ்நாட்டில் நகரமயமாதலோட அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. ஓகேங்களா? நாற்பத்தெட்டு புள்ளி நாலு தமிழ்நாடு. ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்கள். தமிழ்நாடு பாலின விகிதத்தில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா பாலின விகிதத்தில் எத்தனையாவது இடத்துல இருக்குது? நம்ம பார்த்தோம் இல்லையா, தமிழ்நாடு பாலின விகிதத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு ஸோ ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்கன்னு பார்த்தோம். தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பெண்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அதன் அடிப்படையில் எத்தனையாவது இடத்துல வந்து இருக்குங்க அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க நமக்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.